வணக்கம், நான் உங்கள் அழகன். வரலாறு நல்ல தலைவர்களின் வருகைக்காக காத்திருப்பதில்லை, அதில் எவரேனும் ஒருவரை தேர்வு செய்து பயணிக்கிறது. ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸோட வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது எந்த ஒரு ஆழமான சிந்தனையில இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். உண்மையிலேயே வரலாறு வந்து தானாக ஒருவரை தேர்வு செய்துதான் பயணிக்கிறது. ஏனென்றால் வரலாறு உருவாக்கப்படுகிறது, ஒரு தனிப்பட்ட மனிதனால் உருவாக்கப்படுகிறது. பல பெருமிக்க தலைவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் வரலாறாக நான் படிக்கின்றேன். அந்த வாழ்க்கையின் பிரதிபலிப்பு தான் வரலாறு. ஒரு மனிதன் எந்த மாதிரியான பரிமாண காலகட்டங்களில் அவன் பரிமாண வளர்ச்சி அடைகிறான் என்பதை முழுமைப்படுத்துகிறது. ஒருவன் பிறக்கும்போது ஒரு சாதாரண மனிதனாக பிறக்கிறான். பிறகு அடிபட்டு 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 தன்னுடைய வளர்ச்சியை மேம்படுத்தி அதை வரலாறாக மாற்றுகிறான். இது ஒரு தனிப்பட்ட மனிதனால் எழுதப்படுகின்றது. எல்லாருக்கும் ஒரு வரலாறு உண்டு. சிலர் சரித்திரத்தில் இடம்பெறுகிறார்கள். பல அவமானங்களை பல தோல்விகளை சந்தித்தவர்கள் மட்டுமே தான் வரலாற்றில் இடம்பெறுகிறார்கள். வேடிக்கை பார்ப்பவர்கள் ஒருபோதும் வரலாற்றில் இடம்பெற்றதில்லை. விமர்சிப்பவர்களும் ஒருபோதும் வரலாற்றில் இடம்பெற்றதில்லை. உலகை எதிர்கொண்டு வாழ்க்கையை தன் பக்கம் திருப்புபவர்கள் மட்டுமே தான் வரலாற்றில் இடம்பெறுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, வரலாற்றில் இடம்பெறுவது என்பது பல இழப்புகளையும் பல அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். எவன் ஒருவன் அதையெல்லாம் தாங்கிக் கொள்கிறானோ அவன் கண்டிப்பாக வரலாற்றில் இடம்பெறுவான். இது உலக நியதி. இந்த வாழ்க்கை வாழ்ந்தோம் என்பதற்கு சரித்திரமாக வாழ்ந்து சரித்திர புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய ஒன்றான வரலாறு. இந்த வரலாற்றை உருவாக்குகின்ற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் உலகின் சரித்திர நாயகர்களே. இந்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் போராடி வெற்றி பெற வேண்டும். ஈஸியாக கிடைச்சிடாது. ஒரு வாழ்க்கையை ஈஸியாக எந்த விதத்திலையும் நம்மளை முன்னிலைப்படுத்திட முடியாது. பல தோல்விகள் பல அவமானங்களை சந்தித்தால் மட்டுமே தான் வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும். இந்த வெற்றி என்ற இலக்கை அடைந்தால்தான் வரலாற்றில் இடம்பெற முடியும். நீங்கள் எல்லாம் ஒரு வரலாற்றில் இடம்பெறணும் அப்படின்னா பல தோல்விகளை சந்திக்கணும். ஐயோ தோல்வி பார்க்குறோமே அப்படின்னு பயந்துட்டா அந்த வரலாற்றில் இடம்பெற முடியாது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை முழுமையாக பயன்படுத்தினால் வெற்றி என்ற சிகரத்தை அடைந்து வரலாற்றை இடம்பெறலாம். உண்மையிலேயே ஒரு தனிப்பட்ட மனிதனால் தான் ஒரு வரலாறை உருவாக்க முடியும். ஆழ்ந்த சிந்தனை, நுண்ணறிவு திறன் இதெல்லாமே ஒரு மனிதனை வந்து மென்மேலும் மென்மேலும் வளர செய்கிறது. நீங்களும் கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மையை மட்டும் தூக்கி தூரம் வச்சுட்டு நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் பயணிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களோட லட்சியம், உங்கள் கனவுகள் எல்லாமே வெற்றி பெறும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் தாழ்வு மனப்பான்மை இருக்குது. இது நம்மளால் முடியுமா, இது நம்மளால் முடியாது, ஏன் இதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பின்வாங்கும் போது நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே நம்மளோட இன்வால்மெண்ட்டோட பண்ணி வெற்றிங்கிற சிகரத்தை அடைய முடியல. அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களையும் பிற்போக்கு சிந்தனைகளையும் தன்னுடைய மனதில் வளர்த்துக்கொள்ளாமல் நீங்கள் எப்போ உங்களுக்காக மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்காக நீங்கள் பயணிக்கிறீங்களோ அப்போது நீங்கள் வெற்றியின் சிகரத்தை அடைவீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிங்கிறது இலக்கு வந்து ஈஸியாக கிடச்சிடாது. அப்படி ஈஸியாக கிடச்சிட்டா அதுக்கு தகுந்த மரியாதை இருக்காது. போராடுங்க. நீங்கள் போராடினா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குங்கிற கமெண்ட்ஸை வந்து நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.